Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு இயல் 1 எண்கள் பயிற்சி 1.6இல் இருக்கிற கணக்குகளில் கொள்குறி வகை வினாக்களுக்கான விடைகளை விளக்கங்களோட பார்க்கலாம். 11வது கணக்குலேருந்து ஆரம்பிக்குது. 11வது கணக்கு -4 அடுக்கு -1உடன் எந்த எண்ணை பெருக்கினால் பெருக்கலானது 10 அடுக்கு -1 ஆகும். கணக்கு மெதுவாக படிச்சுட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அப்போ -4 அடுக்கு -1 கூட இன்னொரு நம்பரை பெருக்கிறோம். பெருக்கும் பொழுது நம்மளுக்கு விட என்ன வரணும்னா 10 அடுக்கு -1 ஆகும். நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், தெரியாத ஒரு காரணியை வந்து ஏதாவது ஒரு லெட்டர் சொல்லணும் இல்லையா, மாறின்னு சொல்லுவோம். மாறினா ஒரு லெட்டர்ஸால் வச்சுக்குவோம். X Y Z M N N A B என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ நான் அவங்க சொல்கிற கருத்தை இப்படி கொண்டு வரோம். அதாவது -4 அடுக்கு -1 எந்த எண்ணால் தெரியல, அதனால் எக்ஸால் பெருக்கினால் 10 அடுக்கு -1 கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட் எழுதியாச்சு. இனி நம்மளுக்கு என்னென்னா சில இந்த திரும்ப திரும்ப போடும்பொழுது இப்போ இந்த இடத்துல இது போடணும்னு இந்த பாயிண்ட் அடுத்து இது வரணும் எப்போ தெரியும்னு அடுத்தடுத்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கும் பொழுது தான் அந்த இடத்துல வரும். அதாவது ஏ பவர் -1, அதாவது ஒரு அடிமானம் இருக்குது, அடுக்கு மேலே இருக்குன்னா அடுக்கு வந்து மேலே அடுக்கு வந்து மைனஸில் இருந்தால் அதை பகுதிக்கு கொண்டு வரும்போது ப்ளஸ் ஆயிரும். அப்போ ஏ பவர் -1ன்னு சொல்லும்போது 1 பை ஏன்னு கொண்டு வரும்போது அது என்ன ஆயிடுது, 1 பை ஏன்னு ஆயிடுது. ஏ பவர் -1 போயிடுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல -4, இப்போ -4 ஏங்கிற இடத்துல என்ன இருக்குது, -4. அதனால் நீங்கள் -4 விட்டு போட்டு வெறும் 4 கொண்டு வந்தீங்கன்னா கணக்கு தப்பாயிரும். அப்போ அதாவது ஏ பவர் -1 1 பை ஏன்னா -4 பவர் -1ங்கிறது 1 பை -4ன்னு போடணும். பெருக்கல் எக்ஸுக்கு பெருக்கல் எக்ஸ் ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல். அதே மாதிரி 10 அடுக்கு -1ன்னா 1 பைன்னு கொண்டு வரும்போது என்ன ஆயிரும், 10 அடுக்கு +1 ஆயிரும். அடுத்து நான் இந்த தெரியாத எக்ஸ் இந்த பக்கம் வச்சுட்டு ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல் போட்டு 1/10 அப்படி போட்டு பெருக்கல் போட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இந்த பக்கம் வரும்போது ஆக்சுவலாக வகுத்தலுக்கு வரும். வகுத்தல்னா என்னது, பெருக்கல் இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தலுக்கு வரும், கூட்டல் கழித்தலாக வரும், கழித்தல் கூட்டலாக வரும், பெருக்கல் வகுத்தலாக வரும். அப்போ வகுத்தல்னா ஒரு ஸ்டெப்பு போடுறதுன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், வகுத்தல்னு போட்டுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா அப்படி பெருக்கல் போட்டுட்டு வகுத்தல்னா என்னது, தலகலாக மாற்றி பெருக்கணும். 1 பை -4 இந்த பக்கம் வரும்போது -4 பை 1 ஆயிரும். பேருக்கு இங்கேயே சுருக்கி போடுறதுனால போடலாம். 2 4 ஐ 2 10ன்னு அடிக்கிறதுனால அடிக்கலாம். அப்போ நான் 1 -4 பெருக்கி -4, 10 1 பெருக்கி 11 10, 2 4 ஐ 2 10 -2 பை 5ன்னு வருது. இதுக்கான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஆவன்னா -2 பை 5 அப்படின்னு சொல்லி புக்கில் இருக்குது. உங்களுடைய ரெண்டாவது கணக்கு சில்ட்ரன் 1 மார்க் கொஸ்டினாக இருந்தாலும் கொஞ்சம் அடுத்த கணக்குக்கெல்லாம் நிறையவே வேலை இருக்குது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதாவது -2 அடுக்கு -3 -2 அடுக்கு -2ஆல் பெருக்கும் பொழுது என்ன கிடைக்கும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அதை பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன தெரியும்னா ரெண்டுலையுமே பார்த்தோம்னா கீழே இருக்கிற எண்களை அடிமானங்கள்னு சொல்லுமா, மேலே இருக்கிறது அடுக்குன்னு சொல்லுமா. நம்மளுக்கு ஒரு விதி தெரியும். என்னன்னு கேட்டிங்கன்னா அடிமானங்கள் வந்து ஒன்றாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக்க வேணும். அதாவது a power m a power என்னன்னா ரெண்டுலேயுமே அடிமான ஏயா இருக்குது, அடுக்குகள் வேறையாக இருக்கலாம். அப்போ அடிமானங்கள் ஒன்றாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்போ ஏ பவர் எம் பெருக்கல் ஏ பவர் என்னன்னா ஏ பவர் எம் கூட்டல் என்னன்னு சொல்லி கூட்டிக்கலாம்.
அப்போ இந்த இடத்துல அடிமானம் என்ன இருக்குது? -2. அந்த இடத்துல தான் கரெக்டாக கொண்டு வரணும். நீங்கள் டக்குன்னு 2 கொண்டு வந்தீங்கன்னா அது தப்பாயிரும். அப்போ -2இன் அடுக்கு, அடுக்குகளை கூட்ட வேணால் -3 கூட்டல் -2 கவனமாக போடணும். அப்போ என்னன்னா -2 -2ஆகவே இருக்கும். அடுக்குகளை கூட்டினா -3ஐயும் -2ஐயும் கூட்டினோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? -5 வரும். மைனஸையும் மைனஸையும் கூட்டினா -5 வரும். அடுத்து நம்மளுக்கு இந்த விதிக்கு போகிறோம். ஏ பவர் மைனஸில் இருந்துச்சுன்னா பகுதிக்கு கொண்டு வரும்பொழுது ப்ளஸ் ஆயிரும். அப்போ -2 பவர் -5 பகுதிக்கு கொண்டு வரும்பொழுது 1 பைன்னு கொண்டு வரும்போது -2 பவர் ப்ளஸ் 5ன்னு ஆயிரும். இந்த மைனஸை மாற்றவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அதை மாற்றக்கூடாது, அடிமானத்தை மாற்றக்கூடாது. அடுக்கு மைனஸாக இருந்ததுன்னு சொன்னோம்னா கீழே வரும்பொழுது என்ன ஆகுது? ப்ளஸ் ஆயிடுது. அப்போ நான் 1க்கு 1 போட்டு இதோட அர்த்தம் என்ன? -2 5 தடவை பெருக்கணும். -2 -2 -2 5 தடவை பெருக்கிறோம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? குறிய பெருக்கும் இல்லையா? அப்போ minus into minus plus, plus into minus minus, மறுபடியும் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், மறுபடியும் மைனஸ் என்ன ஆயிடுது? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிடுது? மைனஸ் ஆயிடுது. இதை விட சிம்பிளாக என்ன சொல்லணும்னா வந்து குறிகளை பெருக்கும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையிலேருந்து கடைசியில் மைனஸ் வரும், இரட்டைப்படை எண்ணிக்கையிலேருந்து ப்ளஸ் வரும். இப்போ 5ன்னா ஒற்றை தானே, ஒற்றைப்படை எண்ணிக்கைன்னா ஃபைனலாக என்ன தான் வரும்? மைனஸ் வரும். ரைட்டு. இப்போ பெருக்குங்க. 2 4 4 2 8 8 2 16 16 2 32 1 பை -32ன்னு போடணும். நம்மளோட ஆப்ஷனில் 1 பை -32 இல்லை. அப்போ இந்த மைனஸ் ஆனது தொகுதியில் இருந்தாலும் பகுதியில் இருந்தாலும் அதோட வேல்யூ ஒன்று தான். அதனால் -1 பை -32 -1 பை 32ன்னு எழுதுறேன். அதுக்கான ஆப்ஷன் உங்களோட புக்கில் வந்து ஆல இருக்குது, ஆ கணக்கு ஆவில் இருக்குது. இது ஆன்சர். அடுத்து எது சரியல்லைன்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். இது வந்து பல மெத்தடில் போடலாம், மனசுக்குள்ளேயும் போடலாம், நம்மளும் ஒரு மெத்தடில் போடலாம். -1 by 4 whole squared minus equal to 4 power -2ன்னு கொடுத்துருக்காங்க. இது சரியான்னு கேட்டிருக்காங்க. நான் இந்த இடத்துல LHSன்னு போட்டிருக்கேன். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்மளுடைய இடது பக்கம் எடுத்துக்கிறோம். இடது பக்கம் என்ன இருக்குது? -1 பை 4 ஸ்கொயர் இருக்காமா? அப்போ இந்த -1 பை 4 ஸ்கொயர்னா இந்த ஸ்கொயர் வந்து ரெண்டுக்குமே உரித்தானது இல்லையா? மேலே தொகுதி பகுதி. அதை நான் தனியாக பிரித்து எழுதுறேன். -1 ஸ்கொயர் பை 4 ஸ்கொயர். -1 -1 பெருக்கணும். -1 ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? -1 பெருக்கல் -1. அப்போ -1 -1 பெருக்கணும் என்ன வரும்? +1 வரும். நான் அந்த 4 ஸ்கொயரை 4 ஸ்கொயராகவே வச்சுக்கிறேன். அடுத்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா, அதாவது மேலே தொகுதியில் இருக்கிறது கீழே பகுதிக்கு வரும்பொழுது என்ன ஆகுது? ப்ளஸ் மைனஸ் ஆகுது, மைனஸ் ப்ளஸ் ஆகுது. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா கீழே தொகுதியில் இருக்கிறது பகுதியில் இருக்கிறத மேலே கொண்டு வரேன். அப்போ என்ன ஆகுது? மறுபடியும் மைனஸ் ஆகுது. கீழேருந்து மேலே கொண்டு போனாலும் மேலேருந்து கீழே கொண்டு போனாலும் அந்த அடுக்கினுடைய குறி மட்டும் மாறும், அடிமானம் மாறாது. அப்போ 1 பை 4 ஸ்கொயருங்கிறத நான் என்ன பண்ணுறேன்? 4 பவர் -2ன்னு மேலே கொண்டு போயிடுறேன். கடைசியில் அது எதுக்கு சமமாக இருக்குது? ரைட் ஹேண்ட் சைடு ஆர்ஹெச்சுக்கு சமமாக இருக்கிறது. எனவே ஒன்றாவது இது வந்து சரிதான். ரெண்டாவது பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா -1 by 4 square, -1 by 4 square equal to 1 by 2 whole power 4 ரைட்டான்னு கேட்குறாங்க.
நான் left hand side right hand side தனித்தனியாக எடுத்து நிறுவுறேன் நான். சரியா? இப்போ -1/4 ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிறத நான் முதல்ல மாதிரியே பிரித்து எழுதுறேன். -1 இதுக்கு தனியாக ஸ்கொயர், இதுக்கு தனியாக ஸ்கொயர் போட்டேன். -1 ஸ்கொயர்னா -1 பெருக்கல் -1 +1, 4 ஸ்கொயர் 4 ஸ்கொயர்னே வச்சுக்கிட்டேன். அடுத்த ஸ்டெப்பில் நான் என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் கொண்டு வந்து இது ஃபுல்லாகவே ஸ்கொயர் போடுறேன். அப்படின்னா என்னென்னா ஏன் மதிப்பு மாறாதுன்னா ஒன்றை வந்து 2 தடவை இருக்குனாலும் 4 தடவை இருக்குனாலும் எத்தனை தடவை இருக்குனாலும் ஒன்று என்னன்னு தான் வரும், ஒன்றுன்னு தான் வரும் இல்லையா? அதனால் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த ஸ்கொயரை வந்து அப்படி மீனிங் வருங்க. 1 பெருக்கல் 1 1, 4 ஸ்கொயர் வருது. ஆக்சுவலாக இங்கேயே நம்ம மனசுக்குள்ளே போட்டுடலாம். அதாவது இது ஒரே ஸ்டெப்பில் இவ்வளோ ஸ்டெப்பு போடாமல் -1/4 ஸ்கொயர்னால் -1 பெருக்கல் -1 -1 பை 4 அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டிருக்கலாம். சரியா? ரைட்டு. இப்போ இது வந்து கடைசியில் 1/4 போட்டு, அதாவது எதுக்கு சமம் 1/4 ஸ்கொயர் வச்சுக்கிறோம். ரைட் சைடு வரோம். இங்கே என்ன இருக்குது? 1/2 ஹோல் ஸ்கொயர்னு வரணும். இந்த சின்ன சின்ன சேஞ்ச் இது என்ன கீழே கொண்டு வரோம், மேலே கொண்டு வரோம், ப்ளஸ் மைனஸ் ஆக்கிற போன கணக்கில் கீழேருந்து மேலே கொண்டு வரோம், அதுக்கு முந்தின கணக்கில் மேலேருந்து கீழே கொண்டு வரோம். ஒரு கணக்கில் பார்த்தா லெஃப்ட் எடுத்து ரைட்டுக்கு கொண்டு வரோம், ஒன்றில் ரைட்டுக்கு தனியாக லெஃப்ட்டுக்கு தனியாக பிரித்து ஈக்குவல் பண்ணுறேன்னு சொல்லும்போது ரிப்பீட்டடாக நீங்கள் கணக்கு போடும்பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு ஐடியா வந்துடும். இப்போ 1/2 ஹோல் ஸ்கொயரை நம்ம ஹோல் பவர் 4-ஐ 1 பவர் 4 2 பவர் 4ன்னு எழுதலாமா தனித்தனியாக? ஒன்று 4 தடவை இருக்குனால என்ன 1 பவர் 4 பை அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட இது என்ன வைக்கிறேன்னா 2 பவர் 4 இருக்கு இல்லையா, இந்த 2 பவர் 4 என்ன பண்ணுறேன்னா இந்த 4 4 அப்படிங்கிறது என்னது 2 பெருக்கல் 2, 4ங்கிறது என்னது 2 பவர் 2. அதனால் என்ன பண்ணுறேன் இப்படி போடுறேன் 2 ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர். இப்போ பாருங்கள் 2 அப்படி வச்சுக்கோங்க, இரண்டு என்ன ஆயிரும் 4. அப்போ 2 பவர் 4ங்கிறத 2 ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னு சொல்லி நம்ம எழுதலாம். 2 அடுக்கு இந்த அடிமானம் அப்படியே வச்சுட்டு இந்த அடுக்கு ரெண்டையும் இருக்கும்போது இரண்டு என்ன ஆயிடுது 4 வந்துடுது. அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா 1 பவர் 4ங்கிறத ஒன்றாவே வச்சுக்கிட்டு இது ரெண்டே பெருக்கிறேன். இரண்டே எத்தனை 4. ஏன்னு கேட்டேன்னா நம்மக்கிட்ட இங்கே 4 தான் இருக்குது, 2 கிடையாது. இந்த அப்போ யோசிக்கணும், இந்த ரெண்டை என்ன பண்ணி 4ஆக கொண்டு வரலாம். அந்த ரெண்டை 2 ஸ்கொயர்னு எழுதுங்க, மறுபடியும் அந்த ரெண்டே ரெண்டே பெருக்குங்க, பெருக்கும் பொழுது அது கிடைக்குன்னு சொல்லிடலாம். அப்போ மறுபடியும் இந்த ரெண்டே பெருக்கிறேன், இரண்டே 4, இந்த ஸ்கொயரை போட்டுக்கிறேன். அப்புறம் என்றைக்கும் போல் என்ன பண்ணிக்கிறோம், இது ஃபுல்லாகவே ஸ்கொயர் போட்டாலும் ஒன்றுக்கு எத்தனை ஸ்கொயர் போட்டாலும் க்யூப் போட்டாலும் எத்தனை அடுக்கு போட்டாலும் அது ஒன்று தானே வரப்போகுது. அதனால் என்ன பண்ணிக்கிறேன், காமனாக என்ன பண்ணுறேன்னா இந்த 1/4 எடுத்துகிட்டு 1 இன்ட்டு 1 1 ஸ்கொயர்னால் ஓர் 1 1, 4 ஸ்கொயரே மாதிரி 4 ஸ்கொயர். அப்போ இது என்ன ஆயிடுது, ரைட் ஹேண்ட் சைடும் என்ன வருது 1/4 whole square, left hand சைடும் 1/4 ஹோல் ஸ்கொயர். அப்போ left hand side equal to right hand side, அதனால் சரின்னு சொல்லி சொல்லலாம். ரைட். அடுத்து இ பார்த்தீங்கன்னா -1/4 whole square equal to minus, இது வந்து சிம்பிளாக ஒரே ஸ்டெப்பில் வந்துச்சு. லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிறோம் நம்ம -1/4ன்னு சொல்கிறோம். அப்போ ஸ்கொயர்னு சொன்னால் -1 ஸ்கொயர் பை 4 ஸ்கொயர் பிரிச்சு எழுதுறோம். -1 -1 பெருக்கணும்னா என்ன வரும் 1, 4 4 பெருக்கணும்னா 16, 1/16ங்கிறது அந்த 1/16னா என்ன அர்த்தம், 16 அடுக்கு 1ன்னு அர்த்தம். அதை மேலே கொண்டு போகும்போது 16 அடுக்கு -1 நம்மளுக்கு எதுக்கு சமமாக வந்துருச்சு, ரைட் ஹேண்ட் சைடுக்கு சமமாக வந்ததுனால LHS equal to RHS சரின்னு சொல்லி போட்டுடலாம். சரியா? ஆக்சுவலாக இது 1 மார்க் கொஸ்டின் கேட்கும்போது LHS RHS எல்லாம் போடாமல் தனித்தனியாக சைடில் போட்டு பார்த்து ஆப்ஷனை மட்டும் எழுத போகிறீங்க.
இந்த இது அடுத்தது 4 இ என்ன பார்த்தீங்கன்னா -1/4 whole square equal to 16 power, இப்போ வந்து 16 பவர் -1ன்னு சொல்லி நிறுவ சொல்லிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மைனஸ் போட்டு 1/4 ஹோல் ஸ்கொயர், மறுபடியும் என்ன பண்ணுறது, இந்த ஸ்கொயரை ரெண்டுக்கு 1 ஸ்கொயர் பை 4 ஸ்கொயர் போட்டுக்கிறோம். இந்த மைனஸை விடாமல் கூப்பிட்டு வரணும். அப்போ 1 ஸ்கொயர் 1, 4 ஸ்கொயர் 16. நம்மளுக்கு தெரியும், அதாவது இங்கே எழுதணும் இல்லையா, 1/16ங்கிறது எப்படி எழுதலாம், 16 பவர் -1ன்னு எழுதிடலாம். 16 பவர் -1. ஆனால் இந்த மைனஸ் நம்ம கூப்பிட்டுக்கிட்டே வரணுமா? அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடோட ஃபைனல் ஆன்சர் என்ன இருக்குன்னா மைனஸ் ஆஃப் 16 அடுக்கு -1ன்னு இருக்குது. ஆனால் ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது, வெறும் 16 அடுக்கு -1 இருக்குது. அதனால இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்படி ஈக்குவல் டு போட்டோம்னா சமம்னு அர்த்தம். இப்படி ஒரு கிராஸ் பண்ணி விட்டோம்னா என்ன அர்த்தம், not equal டுன்னு அர்த்தம். இந்த left hand side not equal to RHS சமமாக இல்லை. எனவே இது தவறு. அப்போ எது வந்து சரியல்ல அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நாலாவது ஆப்ஷன் தான் வந்து சரியல்ல, இந்த ஆப்ஷன். ரைட்டாப்பா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 அடுக்கு எக்ஸ் பை 10 அடுக்கு -3 ஈக்குவல் டு 10 அடுக்கு 9ன்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ரைட்டா? அடுத்து நம்மளுக்கு ஒன்று தெரியும், என்னன்னு கேட்டேன்னா, அதாவது அடிமானங்கள் ஒன்றாக இருந்தால் பெருக்கல்ல அடுக்குகளை கூட்டுவோம். இதே மாதிரி அடிமானங்கள் ஒன்றாக இருந்தால் வகுத்தல்ல என்ன பண்ணுவோம்னா அடுக்குகளை கழிக்கணும். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா எல்லாமே 10 10 10ன்னு அடிமானங்கள் ஒன்றாக இருக்கிறது. ரைட். இப்போ இதை எப்படி வச்சுக்கணும், ஏ பவர் எம், அதாவது ஒரு அடிமானம் பவர் ஏ, ஒரு அடுக்கு, அடிமானம் பவர் அடுக்கு, ரெண்டுமே அடிமானம் ஒன்றா இருக்கிறனால ரெண்டு அடிமானத்துக்கு பொதுவாக ஒரு அடிமானத்தை 10ன்னு எடுத்துக்கிறோம். அடுக்குகளை கூட்டணும். எக்ஸ் ஏன் இங்கே +3 போட்டேன், -3 எல்லாம் இருக்குது, ஏன் +3 போட்டேன்னா இதுதான் மீனிங்கு. அடிமானங்கள் ஒன்றாக இருந்தால் அடுக்குகளை கூட்ட வேண்டும். இந்த 10 அடுக்கு -3 மேலே வரும்போது என்ன ஆகும், 10 அடுக்கு +3 ஆகும் இல்லையா, அதனால தான் +3 போட்டுட்டேன் நான். ரைட். அடுத்து ஈக்குவல் டு இந்த 10 அடுக்கு 9 அப்படியே எழுதிக்கோங்க. இன்னொன்று என்னென்னா, ஒரு சமக்குறிக்கு இருபுறமும் அடிமானங்கள் சமமாக இருந்தால் அடுக்குகளும் சமமாக இருக்கும். அப்போ இது ரெண்டு 10 அடிமானங்கள் சமமாக இருக்கிறதுனால இந்த அடுக்கு இந்த பக்கம் என்ன இருக்குது நம்மகிட்ட எக்ஸ் ப்ளஸ் 3, இந்த பக்கம் என்ன இருக்குது 9. அப்போ இது ரெண்டு சமமாக இருக்கணும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 9. தெரியாத எக்ஸை இந்த பக்கம் வச்சுட்டு +3 இங்கிட்டு வரும்போது என்ன ஆகுது, -3 ஆகும். 9ல் 3 போச்சுன்னா என்ன வரும், 6. அப்போ எக்ஸின் மதிப்பு என்ன வரும், 6 வரும். அப்போ விடை வந்து ஏ. இந்த அறிவியல் குறியீடுங்கிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அறிவியல் குறியீட்டினுடைய பேசிக் தெரிஞ்சுக்குங்க. பேசிக் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து புள்ளிக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு முழு எண் கட்டாயம் இருக்கணும். 0 அல்லாத ஒரு எண் வந்து கட்டாயம் இருக்கணும். அதை பொறுத்து போடுறது தான் வந்து அறிவியல் குறியீடு. இப்போ நம்மளுக்கு வந்து புள்ளி இங்கே இருக்குது, புள்ளிக்கு லெஃப்ட் சைடு என்ன இருக்குது, 0 தான் இருக்குது. அப்போ புள்ளிக்கு லெஃப்ட் சைடு நம்மளுக்கு 0 அல்லாத ஒரு எண் வேணும்னா எவ்வளோ தள்ளி வரணும், 1 2 3 4 5 6 7 8 9 10 எண்கள் வந்து வலது பக்கம் தள்ளி வரணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த புள்ளியானது என்னது புள்ளியானது வலது பக்கம் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் 10 அடுக்கு மைனஸில் போடணும். புள்ளியானது இந்த இங்கே இருக்கிற புள்ளியானது இடது பக்கம் வந்துச்சுன்னு சொன்னால் 10 அடுக்கு ப்ளஸ் போடணும். ப்ளஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ ஆக்சுவலாக புள்ளி வந்து 10 எண்கள் வலது பக்கம் தள்ளி வந்திருக்குது. நான் என்ன சொன்னேன், வலது பக்கம் தள்ளி வந்தால் 10 அடுக்கு மைனஸ் போடணும். அப்போ இங்கே புள்ளி வந்துருமா? அப்போ 2 புள்ளி மீதி என்னது 0 2 0 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 10ன்னு வரும். இந்த 0க்கு மதிப்பு இல்லாதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், 2.02 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 10ன்னு சொல்லி எழுதிக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து இஎன்னால் இருக்குது. இது சம்மந்தமாக உங்கள் புக்கில் வந்து இன்னொரு கணக்கு பார்க்கலாம், எடுத்துக்காட்டு ஏதாவது இருந்தால். எஸ் சில்ட்ரன், சி here. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே வரணும் புள்ளி? இங்கே 1 2 3 நம்பர் வலது பக்கம் தள்ளி வரணும். அப்போ புள்ளி இங்கே வந்துருச்சுன்னா என்ன வரும்? 1.23 பெருக்கல் போட்டுக்குமா? 3 நம்பர் வலது பக்கங்கனால 10 அடுக்கு மைனஸ் 3. இந்த பக்கம் 1 2 நம்பர் தள்ளி வந்தால் போதும். அப்போ 1.23 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 2. இந்த பக்கம் ஒரே நம்பர் வந்தால் போதும், இங்கே வந்தால் போதும். அப்போ 1.23 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 1. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து என்னது ஒரு முழு எண் தள்ளி தான் வந்து புள்ளி இருக்குது, நம்மளுக்கு ஒன்றும் தேவையில்லை. அப்போ நம்ம தேவையில்லைன்னா அறிவியல் குறியீட்டில் 10 அடுக்கு போடணும்னு சொல்லும்போது 10 அடுக்கு 0ன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ 10 அடுக்கு 0ன்னா anything power 0 equal to 1. என்னவா இருந்தாலும் அதனுடைய எக்ஸ் பவர் 0, 1000 பவர் 0, 1 பவர் 0, என்னவா இருந்தாலும் அதனுடைய அடுக்கு 0ன்னா அதனுடைய மதிப்பு 1. அப்போ 1.23 வந்து 1 1ஆல் பெருக்குன்னா என்ன தான் வரும்? 1.23 தான் வரும். அதனால தான் 10 அடுக்கு 0 போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், புள்ளிக்கு அடுத்து, அதாவது ஒரு புள்ளிக்கு ஒரு நம்பருக்கு அடுத்து புள்ளி இருந்தால் போதும், 2 நம்பருக்கு அடுத்து இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் வரணும். அதாவது இந்த புள்ளி வந்து இங்கே வரணும். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இல்லையா சில்ட்ரன்? இங்கே இருக்கிற புள்ளி இந்த பக்கம் வரணும். அப்போ எங்கே வரணும்? லெஃப்ட் சைடு ஒரு நம்பர் தள்ளி வரணும். லெஃப்ட் சைடுனா 10 அடுக்கு ப்ளஸ்ஸு, ஒரு நம்பர் தள்ளி வந்துச்சுன்னா 10 அடுக்கு ப்ளஸ் 1. அப்போ 10 அடுக்கு ப்ளஸ் 1 நம்ம ப்ளஸ் போட தேவையில்லை அடுக்கில், அதனால் இங்கே போட்டிருக்காங்க. ரைட் சில்ட்ரன், அடுத்து இந்த பக்கம் வாங்க. எஸ் சில்ட்ரன், இதில் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து ஒன்றுமே இல்லைன்னா புள்ளி எங்கே இருக்கிறதா அர்த்தம்? இங்கே இருக்கிறதா அர்த்தம். இங்கே புள்ளி 0ன்னு இருக்கிறதா அர்த்தம். அப்போ இங்கே இருக்கிற புள்ளியை 1 2 இடது பக்கம் கொண்டு வரோம். அப்போ இடது பக்கம்னா 10 பவர் ப்ளஸ்ஸு 2 நம்பர் தள்ளி கொண்டு வந்தால் 10 பவர் ப்ளஸ் 2. அப்படி நிறைய பார்க்க வேண்டாம், இங்கே பார்க்கலாம். இங்கே இருக்குது புள்ளி, புள்ளி இல்லைன்னா கடைசியில் இது வந்து 1,23,000.0ன்னு மீனிங். புள்ளியே இல்லைன்னா புள்ளி 0ன்னு மீனிங். அப்போ இந்த பக்கம் 1 2 3 4 5 வந்து இடது பக்கம் வருது. அப்போ இடது பக்கம் வந்துச்சுன்னு சொன்னால் 10 அடுக்கு ப்ளஸ். எத்தனை நம்பர் தள்ளி வருது? 5 நம்பர் தள்ளி புள்ளி வருது. அப்போ இங்கே இருக்கிற புள்ளி இங்கே வந்துச்சுன்னா 1.23 இன்ட்டு 10 அடுக்கு 5ன்னு சொல்லி வரும். அப்போ அறிவியல் குறியீட்டில் கொடுத்தா உங்களுக்கு எழுத தெரியணும் ஈஸியாக. Thank you.